Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ தமிழ் மேக்ஸ்க்கு அடுத்தது அதிகமான கொஷின் வரக்கூடிய ஒரு டாபிக் தான் என்ன அப்படின்னா யூனிட் 8. சரிங்களா? நிறைய பேருக்கு இந்த யூனிட் 8 வந்து எப்படி படிக்கிறது, இது ஒரு சப்ஜெக்டா, இது என்ன அப்படின்ற ஒரு டவுட் வந்து நிறைய இருக்குது. ஸோ யூனிட் 8 எப்படி படிக்கிறது சார் அப்படின்ற டவுட் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ பதிவில் ஸோ யூனிட் 8லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 15லேருந்து ஒரு 18 கொஷின் கிட்ட கேட்குறாங்க. இதில் எப்படி நம்ம வந்து நிறைய மார்க்கை ஸ்கோர் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன டாப்பிக்கை நம்ம வந்து கவர் பண்ணணும், இதில் என்னென்ன டாப்பிக்லாம் கவர் ஆகிருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோ பதிவில் முழுசாக வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? பொதுவாக நம்ம யூனிட் 8 அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இதில் வந்து நிறைய சப்ஜெக்ட் வந்து ஒன்றா சேர்த்த ஒரு டாபிக் தான் நம்ம சொல்ல முடியும். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8ல் வந்து தமிழ் கலந்துருக்கும், தமிழக வரலாறு கலந்துருக்கும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் கலந்துருக்கும், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேஷனல் மூமெண்ட்லேருந்து ஒரு சில டாப்பிக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி சொல்கிறது, இந்த இலக்கியம், தொல்லியல் சார்ந்த விஷயங்கள். அப்போது எல்லா தகவலுமே ஒன்றா சேர்ந்த ஒரு கலவை தான் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8. ஓகேவா? இதில் எதை முன்னிலைப்படுத்தி இந்த ஒரு டாப்பிக்கை வந்து அவங்க ஒன்றா சேர்த்துருக்காங்க அப்படின்னா தமிழையும் தமிழ்நாட்டையும் ஒன்றா சேர்த்து, அது தமிழையும் தமிழ்நாட்டையும் கவர் பண்ணக்கூடிய எல்லா டாப்பிக்கும் ஒன்றா சேர்ந்த ஒரு டாபிக் தான் இந்த யூனிட் 8. ஓகேவா? ஸோ இந்த யூனிட் 8 அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து கிட்டத்தட்ட எவ்வளோ கொஸ்டின் சொன்னேன், ஒரு 15லேருந்து 18 கொஸ்டின் கிட்ட கேட்குறாங்க. அப்படின்போது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? இது வந்து யூனிட் 8, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட்ல வந்து 8ன்ற நம்பர் இருக்கிறதுனால யூனிட் 8 அப்படின்ற ஒரு டாபிக் வந்து நம்ம அழைக்கிறோம். சரிங்களா? ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நிமிஷம், கலர் மாற்றிக்கலாம். தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம். ஓகே, அதாவது தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் ஆய்வுகள். இது வந்து நீங்கள் தமிழ் சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் வணிகம், தொல்லியல் ஆய்வு சம்பந்தமான டாபிக் நம்ம பார்த்துருப்போம். அதாவது இந்த ஆதிச்சநல்லூர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முதுமக்கள் தாழிகள், இப்போ நம்ம வந்து கீழடி அகழாய்வு, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பல்லாவரத்தை மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள், இது எல்லாமே சேர்ந்து தான் நம்ம தமிழரை பற்றின தகவலை வந்து எங்கெங்கெல்லாம் தொல்லியல் மூலமாக கண்டுபிடிச்சாங்களோ அதை பற்றி வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஒரு கொஷின் வந்து இதுலேருந்து கேட்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சங்ககாலம் முதல் இக்காலம் வரையான தமிழ் இலக்கியம், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிங்க. ஓகேவா? ஒவ்வொரு எக்ஸாம்லையும் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 5 கொஷின் கிட்ட கேட்குறாங்க. இப்போது சங்ககாலம் முதல் இக்காலம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன டாபிக்லாம் வரும் அப்படின்னா சங்ககாலம், சங்கம் மருவிய காலம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பல்லவர் காலம், சோழர் காலம், நாயக்கர் காலம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர் காலம், இது எல்லாமே ஒன்றா கலந்து தான் இந்த சங்க காலம். ஓகேவா? இதில் என்னென்னா இலக்கியம் சார்ந்த விஷயங்கள். இப்போ நம்ம இலக்கியம் சார்ந்த அப்படின்னும் போது 15 கீழ்கணக்கு, 18 மேற்கணக்கு, கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், இந்த ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம், அப்புறம் பாரதியார் தொடர்பான செய்திகள், பாரதிதாசன், அதுக்கப்புறம் அவங்க எழுதின எல்லாமே வந்து அறிஞர்களை பற்றி கிடையாது. அந்த இலக்கியம் சார்ந்த கேள்விகளை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? அதாவது இதில் வந்து மேக்ஸிமம் எந்த டாபிக் வந்து கவர் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த 18 கீழ்கணக்கு, மேல்கணக்கு, ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம். ஸோ இதை பேஸ் பண்ணி வரக்கூடிய ஜிகே டாபிக் வந்து கேட்குறாங்க. இப்போ நான் சொன்ன இந்த டாபிக் எல்லாமே நம்ம வந்து தமிழ் ஒன்று நல்லா படித்தாலே இந்த டாப்பிக்கை வந்து கவர் பண்ணலாம். ஓகேவா? அதாவது இந்த ஒரு ஃபஸ்ட்டு டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழுக்கு பார்த்தீங்களா, தமிழ் நியூ புக் வந்து 6 to 10 வந்து நம்ம நல்லா படித்தாலே, தரவாக படித்தாலே இதுலேருந்து கேட்கக்கூடிய வினாக்களை நம்ம வந்து எதிர்கொள்ள முடியும். சரியா? ஸோ அப்போ இந்த ஃபஸ்ட்டு டாப்பிக்கை நம்ம வந்து கவர் பண்ணோம் அப்படின்னா தமிழை நம்ம நல்லா உற்று நோக்கி படித்தோம் அப்படின்னா, தமிழை படிக்கும்போதே கொஞ்சம் டீப்பாக, நம்ம ஆல்ரெடி தமிழை வந்து டீப்பாக தான் படிக்கணும் போது பிரச்சனையே இல்லை. தமிழ் நியூ அண்ட் ஓல்டு புக்கை நம்ம டீப்பாக படித்தாலே இந்த ஒரு டாப்பிக்கை கவர் பண்ணலாம். இது வந்து தமிழில் கவர் ஆகக்கூடிய டாபிக் தான். இதுக்கு நீங்கள் எதுவும் புக்கில் வந்து நீங்கள் நம்ம புக்கில், அதாவது ஜிகேல எங்கன்னா இருக்குமா, அதாவது சயின்ஸ் அண்ட் சோசியல் புக்கில் எங்கன்னா இருக்குமான்னு தேடி பார்க்காதீங்க. இந்த டாபிக் நீங்கள் தமிழில் படித்தாலே, சார் நான் தமிழ் சிலபஸ் நல்லா படிச்சேன் சார், நியூ அண்ட் ஓல்டு புக்கில் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக் நான் டீப்பாக படிச்சிட்டேன் அப்படின்னா அதுவே போதுமானது இந்த ஃபர்ஸ்ட் டாபிக் பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள். ஓகேவா? ஸோ திருக்குறள் தொடர்பான செய்திகள் அப்படின்னா இது ஆக்சுவலாக வந்து இந்த டாப்பிக்கை நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணோம் அப்படின்னா 1330 குறளையும் படிக்கணும். ஸோ அவ்வளோ வந்து நம்ம படிக்கணும் அவசியம் கிடையாது. சிலபஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 அதிகாரம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த அதிகாரம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்கக்கூடிய அதிகாரம், நம்ம வந்து சமச்சீர் புக்கில் 6வதுலேருந்து 12வது கொடுத்துருக்காங்களே அந்த அதிகாரம். ஸோ இது ரெண்டுத்தை மட்டும் நம்ம நல்லா பார்த்தாலே போதும், நல்ல மார்க் வந்து எடுத்துடலாம். சரியா? ஸோ அப்போ திருக்குறள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 3லேருந்து 4 கொஷின் ஜிகே மட்டும் கேட்குறாங்க. பொதுவாக திருக்குறளை வந்து மொத்தம் 8 கொஷின், 7லேருந்து 8 கொஷின் வரைக்கும் ஒவ்வொரு எக்ஸாம்லையும் வந்து கேட்குறாங்க. அதுலேயும் ஜிகேல மட்டும் என்ன அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 கொஷின் வந்து கேட்குறாங்க. அந்தளவுக்கு திருக்குறள் ரொம்ப முக்கியமானது. அதாவது ஒரு குறளை கொடுத்துட்டு அந்த குறளை வந்து சொல்லக்கூடிய கருத்து என்ன, அந்த குறளை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய நபர்கள் யார், இந்த குறள் கூறக்கூடிய கருத்து என்ன, என்னுடைய மைய கருத்து என்ன அப்படின்ற மாதிரி ஒரு குறளை கொடுத்துட்டு கேட்குறாங்க. அப்போ அந்த குறள், அந்த குறளுக்குண்டான அதிகாரத்தை நம்ம நல்லா படித்தோம் அப்படின்னா இதுலேருந்து கேட்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி வந்து அந்த குறள் சொல்லக்கூடிய மைய கருத்தின் மூலமாக தற்போது வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்புறக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்ற மாதிரி வந்து கொடுக்குறாங்க. இது நம்ம என்ன அப்படின்னா, அதாவது நம்ம திருக்குறளை வந்து ஒரு ஓர்வியாக புரிஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய கொஸ்டின். ஓகேவா? அதுக்கான டாபிக் எதுலேருந்து கேட்பாங்கன்னா அந்த மத சார்பற்ற தன்மையான இலக்கியங்கள் என்னென்ன குறள் இருக்குது, அன்றாட வாழ்வியலோடு தொடர்புடக்கூடிய குறள்கள், அப்புறம் மானுடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம். ஓகேவா? அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வின் திருக்குறளின் பொருத்தப்பாடு, இது வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸில் இருக்குது. ஓகே, ஹையர் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் இந்த ஒரு டாபிக் மட்டும் கவர் ஆகுது. ஓகேவா? இந்த மாதிரி வந்து பார்த்தா நம்ம ஜிகேல எங்கெல்லாம் திருக்குறள் சார்ந்த விஷயங்களோ அதை படிச்சிங்க. ப்ளஸ் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், தமிழில் ஆல்ரெடி 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த திருக்குறள் அதை நல்லா படிச்சிங்க. ப்ளஸ் வந்து 25 அதிகாரம். ஓகேவா? ஆனால் கொஷின் நல்லா புரிஞ்சுங்க. அந்த திருக்குறள் தொடர்பான கொஷின் மட்டும் இது மட்டும் கேட்பாங்கன்னு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது.
அதாவது சிலபஸில் கவர் ஆகக்கூடிய தான் கேட்பாங்க. அது வந்து என்னன்னா திருக்குறள் தொடர்பான தகவல்கள் இந்த 4 பாயிண்ட்டை பேஸ் பண்ணி, சாரி 2 4 6, இந்த 6 பாயிண்ட்டை பேஸ் பண்ணி எந்த கொஸ்டின் வேணா கேட்பாங்க. சிலபஸ் தான் கேட்பான்னு சொல்லுவாங்க. அதான் திருக்குறள் பொறுத்த வரைக்கும் என்னன்னா எல்லாத்தையும் அதுக்கு நம்ம 1330 குறளையும் படிக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், சிலபஸ் கூட அந்த 25 அதிகாரம், அது இல்லாமல் 6 to 12th புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறள், இதை நீங்கள் படித்தாலே போதுமானது. ஓகேவா? இதை தாண்டி கொஷின்ஸ் வர அப்படி வந்தாலும் தேவையில்லை, அதை நம்ம ஈஸியாக வந்து அணுகக்கூடிய முறையில் தான் இருக்கும். ஓகேவா? அந்த நான் அந்த திருக்குறள் கேட்ட கொஷின் மட்டும் நான் ஒரு வீடியோ போடுறேன், அதை நமக்கு ஈஸியாக வந்து புரிஞ்சிடும். ஓகேவா? அடுத்தது விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. ஓகேவா? விடுதலை போராட்டம் இது வந்து மூணாவது வந்து ரொம்ப முக்கியமானது. விடுதலை போராட்டத்தை தமிழ்நாட்டுடைய பங்கு வந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க. ஓகேவா? போன குரூப் 4ல் வந்து 2 கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? பாரதியார் பற்றின ஒரு கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார் தகவல் தகவல். அப்போது தமிழ்நாட்டுடைய விடுதலை போராட்டத்தை வந்து யாரெல்லாம் பங்கு வச்சாங்க? சுப்பிரமணிய சிவா, பாரதியார், வஉசி, அப்புறம் வந்து பார்த்தோன்னா வாஞ்சிநாதன். ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுப்பிரமணிய சிவா, இந்த மாதிரி பாபேஸ் ஐயர், இந்த மாதிரி வந்து அந்த டாப்பிக்கில் வந்து யாரெல்லாம் இருக்காங்களோ இந்த தமிழ்நாடு சம்மந்தமான விஷயங்கள் அது எல்லாத்தையுமே வந்து கேட்பாங்க. விடுதலை போராட்டத்தில் வந்து இப்போ தீர சத்தியமூர்த்தி, காமராஜர், ஓகேங்களா, அப்புறம் பெரியார். ஓகேவா? ஸோ இவங்க எல்லாத்தனை பற்றின தகவலை வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இது 10th புக்கில் வந்து ஒரு லெசன் இருக்குது. அந்த லெசன் நீங்கள் நல்லா படித்தாலே போதுமானது குரூப் 4க்கு. அடுத்து ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், இதுவும் 10th புக்கில் வரக்கூடிய ஒரு பாட்டு தான். ஓகே, இந்த 2 லெசனுமே 10th புக்லேயே இருக்குது. அடுத்து விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு. அப்போ விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அப்படின்னும் போது முத்துலட்சுமி ரெட்டி, அப்புறம் டாக்டர் எஸ் தர்மாம்பாள், அப்புறம் ருக்மணி லட்சுமிபதி, கடவுள் அஞ்சலை அம்மாள், சாரி கடவுள் அஞ்சலை அம்மாள், அசலாம்பிகை அம்மாள், அப்புறம் அம்புஜத்தம்மாள். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் சார்ந்த விஷயங்கள். இதில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு எக்ஸாம்லையும் முத்துலட்சுமி ரெட்டி சம்மந்தமான ஒரு கொஸ்டினை வந்து கண்டிப்பாக கேட்டுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஒரு டாப்பிக்கில் மட்டுமே கிட்டத்தட்ட 6 கொஸ்டின் வருது. இந்த ஒரு டாப்பிக்கில் மட்டுமே 6 கொஸ்டின் கிட்ட கேட்குறாங்க. ஓகேவா? அடுத்தது நாலாவது பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள். ஸோ தமிழ்நாட்டுடைய சீர்திருத்தவாதிகள்லாம் யார் யார் வருவாங்க? பொதுவாக நம்ம வந்து அயோத்திதாச பண்டிதர், வள்ளலார், அப்புறம் வந்து பையன் ஐயங்காளி, அப்புறம் வந்து பெரியார், அறிஞர், இவங்க எல்லாமே வந்து சமூக சீர்திருத்தம் தொடர்பாக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாங்களோ அது எல்லாமே சேர்த்து வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? இது இல்லாமல் நீதி கட்சி சம்மந்தமான கொஷின்ஸு. ஓகேவா? அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் இந்த சமூக மாற்றம், இது எல்லாமே ரொம்ப முக்கியமான கொஷின். ஓகேவா? ஸோ அப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கொஷின் அது 3 கொஷின் வந்து கேட்பாங்க. ஓகேவா? அப்போ நம்ம ஒட்டு மொத்தமாக வந்து கவர் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து ஒரு 18 கொஷின் கிட்ட இந்த ஒரு டாப்பிக்கில் மட்டும் கவர் ஆகுது. அதனால தான் நான் சொன்னேன் மேக்ஸுக்கு அடுத்து அதிகமான கொஷின்ஸ் வரக்கூடிய டாபிக் இதுதான். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு டாபிக் நம்ம என்ன பண்ணோம்?
ஃபஸ்ட் டாபிக் பொறுத்த வரைக்கும் தமிழ் நல்லா படித்தா போதும். செகண்ட் டாப்பிக்கும் தமிழ் தான். அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் புத்தகத்தை நல்லா தரவாக படித்தாலே போதும். இதில் கேட்கக்கூடிய கொஸ்டின் நம்ம ஈஸியாக போட்டுடலாம். ஓகே, அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு டாபிக் எதையும் போய் தேடி அலையாதீங்க. தமிழ் புக்கு 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய நியூ புக்கு, ஓல்டு புக்கில் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாப்பிக்கை மட்டும் பார்த்தாலே இந்த ஒரு ரெண்டு டாபிக் நம்ம ஈஸியாக கவர் பண்ணிடலாம். அடுத்து மூணாவது நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது வந்து நம்ம இந்த நேஷனல் மூவ்மெண்ட்டில் வந்து இருக்கும். ஓகேவா? நம்ம நேஷனல் மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்திய இது சுதந்திர போராட்டம் பார்த்துருப்போம். அது அப்படியே நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன போராட்டம் இருந்துச்சுன்றதை பார்க்க போகிறோம். அடுத்து ஆங்கிலேய ஆட்சியின் தொடக்கால கிளர்ச்சிகள். ஆங்கிலேய தொடக்கால கிளர்ச்சிகள் அப்படின்னும் போது நம்ம வேலு நாச்சியார், பாளையக்காரர்கள் கிளர்ச்சி, அப்புறம் வந்து தென்னிந்திய புரட்சி, மருது சகோதரர்கள், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மன், ஓகே, தீரன் சின்னமலை, ஓகேவா, அப்புறம் பூலித்தேவர், இவங்க எல்லாரை பற்றி நம்ம வந்து படிக்கிறது தான் தொடக்கால கிளர்ச்சி. ரொம்ப ரொம்ப அந்த கொஸ்டின் மட்டும் இந்த ஒரு லெசனில் மட்டுமே கிட்டத்தட்ட வந்து 3லேருந்து 4 கொஸ்டின் கிட்ட கேட்குறாங்க. இது ஆங்கிலேய ஆட்சிக்கான தொடக்கால கிளர்ச்சிகள். ஓகே, இது 10th புக்கில் வரக்கூடிய லெசன்ஸ் தான். ஓகே, இதில் இந்த ஃபஸ்ட்டு டாபிக், இந்த மூணாவது டாப்பிக்கில் மொத்தமாக ஒரு 3 லெசன் கவர் ஆகும். அந்த 3 லெசன் நல்லா படிச்சுங்க. அதாவது என்னென்னா ஆங்கிலேய ஆட்சிக்கான தொடக்கால கிளர்ச்சிகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் சமூக மாற்றம்னு ஒரு படம், ஒரு லெசன் இருக்கும். அந்த 3 லெசன் நல்லா படிச்சுங்க. ஓகேவா? அடுத்து தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள். இதுக்கு வந்து என்னென்னா 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். அதே 10th புக்கில். இந்த 10th புக்கில் இந்த 4 லெசன் படிச்சிங்கன்னா இந்த 2 டாபிக் ஓவர். 4 லெசன் நல்லா படித்தோம் அப்படின்னா இந்த 2 டாபிக் வந்து அசால்ட்டாக நம்ம ஓவர் பண்ணிடலாம் போதும். ஓகேங்களா? ஸோ அப்போ யூனிட் 8ல் கேட்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே இந்த சிலபஸை தாண்டி போகிறது கிடையாது, ரொம்ப பேசிக்காக தான் கேட்குறாங்க. ஓகேவா? நம்ம 10th புக்கை நல்லா ஃபோக்கஸ் பண்ணாலே போதும். அப்புறம் 8th புக்கில் ஒரு 2 லெசன் இருக்கும். அப்புறம் வந்து 11th 12th இது சம்மந்தமான பாடம் வரும். ஓகேவா? ஆனால் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த எப்படி சொல்கிறது, 11th 12th வந்து இந்த புக் பேக்கு, பாக்ஸ் டாபிக், அந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். ஓகே, குரூப் 4 லெவலில் வந்து அந்தளவுக்கு டீப்பாக வந்து கேட்கறதில்ல. மேலோட்டமாக நல்லா படித்தாலே அதுவும் இந்த தமிழக தலைவர்கள், அதாவது இந்த சுதந்திர தலைவர்கள், இந்த பாரதியார், சுப்பிரமணிய சிவா, இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. தேச தலைவர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, அதே மாதிரி தமிழக தலைவர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அதனால் படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? ஓகே, ஸோ அப்போ யூனிட் 8 பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். ஃபஸ்ட் ரெண்டு டாபிக் வந்து தமிழ், ரெண்டாவது ரெண்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா 10th book. அந்த 10th புக்கில் கூட இந்த 4 லெசன் நல்லா நீங்கள் தரவாக படித்தாலே யூனிட் 8லேருந்து கேட்கக்கூடிய கொஷின்ஸை வந்து நம்மளால் ஈஸியாக வந்து அடிச்சிட முடியும். சரிங்களா? இது நீங்கள் தேவை அப்படின்னா இந்த கடந்த குரூப் 4 தேர்வு கொஸ்டின் பேப்பர் ஜிகே நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்து கேட்டிருப்பாங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேணா நான் அதை கூட வந்து எடுத்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அப்போ உங்களுக்கு ஒரு ஈஸியாக வந்து ஒரு புரிதல் இருக்கும், எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அப்போ நம்ம எப்படி எந்த ஆங்கிளில் படிக்கணுன்றது. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் அப்போது நம்ம இந்த டாபிக் எப்படி படிக்கணுன்றது நான் சொல்லிடுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 4 லெசன் நல்லா படிச்சிருங்க.
இந்த 4 லெசன் படிச்சுட்டு திருக்குறள் சம்மந்தமான டாபிக், சாரி திருக்குறள் பாருங்கள். திருக்குறள் படிக்கும்போது அந்த திருக்குறள் மட்டும் இல்லாமல் அதனுடைய அர்த்தத்தையும் சேர்த்து படிச்சிங்க. ஓகேவா? இங்கே இலக்கியம் சார்ந்த கொஷின் தான் கேட்பாங்கன்றதுனால இலக்கணம் கேட்க மாட்டாங்க. இலக்கணம் அப்படின்னா இந்த திருக்குறளில் பயின்று வந்துள்ள அணி, அந்த மாதிரியான கொஷின்லாம் கேட்க மாட்டாங்க. என்ன இது வந்து இலக்கியம் சார்ந்த கொஷின்றதுனால இலக்கணம் இந்த இடத்துல வந்து தேவைப்படாது. சரிங்களா? அதையும் நல்லா வந்து புரிஞ்சுக்கங்க. இலக்கியம் சார்ந்த கொஷின்ஸ் மட்டும் நீங்கள் தெரிஞ்சிட்டாலே போதுமானது. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் யூனிட் 8 வந்து நம்ம எப்படி வந்து படிக்கணும் அப்படின்னு ஒரு தகவல் வந்து கொடுத்துருப்பேன். இதை ஃபாலோ பண்ணி படிங்க. யூனிட் 8னா ரொம்ப பெரிய ஒரு புது சப்ஜெக்ட்லாம் கிடையாது. ஆல்ரெடி நம்ம படித்ததை 2-3 சப்ஜெக்ட் வந்து பிரித்து ஒரு சப்ஜெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம புரிஞ்சிட்டாலே போதும். இது ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.